அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் எவர்வின் ஸ்கூல் மிக மிக அருகில் சூப்பர் கார்னர் வீடு விற்பனை. நார்த் ஈஸ்ட் கார்னர், இரண்டு பக்கமும் இருபத்தி நாலு அடி ரோடு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, C M D A approval உள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்டது. விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய். வாடகைக்கு விட்டால் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வாடகை வரும், இரண்டு போர்ஷனுக்கும் சேர்த்து. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக அருமையான ப்ராப்பர்ட்டி. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.